கருவை கொடுக்க மறந்த இறைவன் கருணையை நிறையா கொடுத்துட்டான்.
ம்.
கரு கொடுத்துருந்தா ஒன்று கொடுத்துருப்பான், இல்லைன்னா ரெண்டு கொடுத்துருப்பான். அதுக்கு மறந்துட்டதுனால இறைவன் என்ன பண்ணிட்டான், கருணையை நிறையா கொடுத்துட்டான். அந்த கருணையோடு நான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கேம்மா. எல்லாமே என்னுடைய பிள்ளைகளாகவே நான் நினைக்கிறேன்.
சூப்பர்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான பணிகள்லாம் என்னுடைய முடிஞ்ச வேலைகளை நான் செஞ்சிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எங்கிட்ட ஆயிரம் பேர் கண்ணு தெரியாதவங்க உறுப்பினராக இருக்காங்க.
ம், ம்.
ஐநூறு மாற்றுத்திறனாளிகள் ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க. திருநங்கைகள் இருக்காங்க, தொழு நோயாளிகள் இருக்காங்க. என்னுடைய இந்த இருபத்தைந்து ஆண்டு கால முப்பத்தி மூணு ஆண்டு கால பணியில் இருபத்தைந்து ஆண்டுகள் முழுமையாக அர்ப்பணிச்சது.
ம்.
அதற்கு முன்னாடி பணி செஞ்சதை சேர்க்கும்போது முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வருடங்களாக சமூகத்தில் இருந்து இவ்வளவு பேருக்கும் என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செஞ்சிட்ருக்கிறேன்.
கொஞ்ச நாள். ஆ.
இதுக்கான உதவிகளுக்கான பொருளாதாரமோ அரசாங்க பணமோ வெளிநாட்டு பணமோ எதுவுமே இல்லை. உண்மையாக நீ பணி செய்யணும்னு நினைக்கும் போது உனக்கு என்ன தேவையோ வந்து சேருன்றதுக்கு உதாரணமாகவும் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன்.